தண்டியடிகள் நாயனார் சைவ சமய 63 நாயன்மார்களில் செங்குந்தர் குலத்தைச் சேர்ந்த நாயன்மார். திருவாரூரில் பிறந்தவர். இவர் பிறவியிலேயே கண் பார்வை அற்றவர். சிவனின் மேல் பற்று கொண்டு ஆரூர் திருக்கோயில் வந்து தன்னால் முடிந்த சிவ கைங்கரியம் செய்தார். அந்த நாட்களில் சமண மதத்தவர்களின் கூடாரமாக கமலாலய குளம் இருந்தது. நாயனார் குளத்தை சுத்தப்படுத்தி சீராக்க விரும்பி அடையாளத்திற்காக கயிறு கட்டி சிறு கூடையில் சிறிது சிறிதாக குளத்திலிருந்து மண் எடுத்து சுத்தப்படுத்தினார். இதை விரும்பாத சமணர்கள் அவரிடம் மண்ணில் சிறு சிறு உயிரினங்கள் இருக்கும், அதை நீ வதைக்கிறாய், எனவே இதை செய்யாதே என்றனர். அதற்கு தண்டியடிகள் நாயனார், கல்லில் உள்ள தேரைக்கும் கருப்பை உயிருக்கும் நல்லுணர்வு தந்து காக்கும் ஈசனுக்கு இந்த ஜீவராசிகளை எப்படி காக்க வேண்டும் என்பது தெரியும். நான் செய்யும் இப்பணியால் சிறு ஜீவராசிகளுக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் எவ்வித தீங்கும் நேராது என்றார். நாங்கள் எடுத்துச் சொல்லும் தருமத்தை நீ காதில் வாங்கிக் கொள்ளவில்லையே, உனக்கு காதும் மந்தமோ என்று கேட்டனர். அத்துடன் இவரிடமிருந்து கூடையை பிடுங்கி எறிந்தார்கள். வருத்தத்துடன் தண்டியடிகள் நாயனார் ஆரூர் பெருமானின் முன்னின்று அடியேனது துன்பத்தை நீக்கி அருள் புரிதல் வேண்டும் என்று கண்ணீர் மல்க வேண்டினார். மனக்கவலையை விடு, உன்னுடைய வேண்டுதல் நாளை நிறைவேறும் என்று அருளினார். பின்னர் சோழ அரசனின் கனவிலும் தோன்றி நாயனார் செய்யும் கமலாலய குல திருப்பணிக்கு ஊறு விளைவிக்கும் சமணர்களின் வழக்கினை முடித்துவை என்று கட்டளையிட்டார். சோழ அரசன் திருவாரூரை அடைந்தான். தண்டியடிகளை சந்தித்து நடந்தவைகளை கேட்டறிந்தார். பின்னர் சமணர்களை அழைத்து விசாரித்தான். சமணர்கள் இறையருளால் தண்டியடிகளுக்கு கண்ணொளி கிடைத்துவிட்டால் திருவாரூரை விட்டு வெளியே செல்வதாக தெரிவித்தனர். இருதரப்பினரையும் அழைத்துக் கொண்டு குளத்திற்கு வந்தார் சோழ அரசன். நாயனார் இறைவனை மனத்தால் வழிபட்டு திருவேந்தெழுத்தை ஓதியபடி குளத்தில் மூழ்கினார். அவர் எழுந்தபோது அவரின் பிறவிக்குருடு நீங்கி கண்ணொளி கிடைத்தது. தண்டியடிகள் நாயனார் பார்வை பெற்ற அதே நேரம் அவர்களைச் சுற்றியிருந்த சமணர்கள் கண் பார்வை பறி போனது. அவர்களும் ஊரை விட்டு வெளியேறினார்கள். நாயனார் தான் எண்ணியபடி திருக்குளத்தை அரசரின் உதவியுடன் பெரிதாக கட்டி முடித்தார். அதன் பிறகு பல காலம் இறைவனுக்கு தொண்டு செய்து வந்த தண்டியடிகள் நாயனார் நெடுநாள் பூவுலகில் பக்தியுடன் வாழ்ந்து நீடுபுகழ் பெற்று இறுதியில் சிவபதம் அடைந்தார். அவர் அவதாரம் செய்த ஸ்தலமும் முக்தியடைந்த ஸ்தலமும் ஆன திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் மூன்றாவது பிரகாரத்தில் மூலாதார கணபதிக்கு அருகில் தண்டியடிகள் நாயனாரின் திருவுருவ சிலை உள்ளது. இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.